கொழும்பு புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் இன்று பத்தொன்பதாம் தேதி, அதாவது அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலைச் சேர்ந்த சஞ்சீவகுமார சமரரட்ன என்ற கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த போது செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கனேமுல்ல சஞ்சீவ குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளினால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். அதன் அடிப்படையில் சந்தேக நபர் இன்று அதிகாலை பூசா சிறைச்சாலையிலிருந்து அளுத்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக அழைத்து வரப்பட்ட போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். நிலுவையில் உள்ள வழக்கில் ஆஜர்படுத்துவதற்காக இன்று சிறைச்சாலை அதிகாரிகளினால் புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டார். போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீஸ் பாதுகாப்பில் அவர் அழைத்து வரப்பட்டிருந்தார். பின்னர் அவர் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
මේ මේ මේකේ දෙන්නෙක් නගින්න මේ ටක් ගාලා.
அங்குள்ள நீதிமன்ற பிரதிவாதி கூண்டில் வைத்து அவர் சுடப்பட்டுள்ளதுடன் சட்டத்தரணி போல் வேடமணிந்த ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தார்கள். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட கை துப்பாக்கியும் பிரதிவாதி கூண்டிற்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருந்தது.
මේ බන්ධනාගාරය. කොහෙන්ද ගන්නේ?
துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த கனேமுல்ல சஞ்சீவ கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்றதாக சந்தேகிக்கப்படும் நபர் துப்பாக்கியை ஒரு புத்தகத்தில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதேவேளை உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவ மீது பத்தொன்பது கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயமானது தற்போது கொழும்பு முழுவதையும் பெரும் பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது.
මේ මේ මේක දෙන්නෙක් නගින්න මේ ටක් ගාලා. මේ බන්ධනාගාර. කොහෙන්ද ගන්න? කෙලින්ම ජෙනරල් ජෙනරල් තමයි ගෙනියන්නේ. හරිද? අපි අනිත් එක දාගත්තා නම් හරි නේද?
හරි තියලා කාට කියනවා බයිසිකල පොඩ්ඩක්.
දැන් මේ පොලිසිය ගෙනියන්න. පොලිසිය නෙමෙයි හොස්පිටල් ගෙනියන්න. පොලිසිය ගෙනියනවා.